தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிடியன் ஸ்டாக் பதிப்பகத்தின் சார்பாக UlakinKadaisiManithan என்கின்ற இந்த சிறு நூல் இன்றைக்கு வெளியிடப்படுகிறது. திராவிடியன் ஸ்டாக் பெரியார், அம்பேத்கர், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உள்ளிட்ட தலைவர்களினுடைய புத்தகங்கள் மட்டுமல்லாமல் சிறுகதை, உலக சிறுகதை தொகுப்பு மற்றும் நாவல்களை உள்ளடக்கிய ஒரு அறிவு களஞ்சியமாக திராவிடியன் ஸ்டாக் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. UlakinKadaisiManithan என்கின்ற புத்தகத்தை தோழர் திராவிட இயக்க பேச்சாளர் ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் வெளியிட எழுத்தாளர் கரண் காக்கி அவர்கள் இப்போது பெற்றுக்கொள்வார்கள்.
இந்த புத்தகத்தினுடைய கதை என்ன அப்படிங்கிறத வந்து அண்ணன் கரண் கார்கே அவங்க சொன்ன மாதிரி படித்து தெரிஞ்சுக்கிறீங்க வாசகர்கள். ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். வாசிப்புங்கிறத நான் ஒரு அந்தரங்கமான விஷயமா பார்ப்பேன். இதுக்கு எத்தனை பேர் உடன்படுறீங்கன்னு தெரியல. வாசிப்பு தேர்வு, ரசனை, விருப்பப்பட்டியல், இந்த அடிப்படையில் வந்து அதை நான் ஒரு அந்தரங்கமான விஷயம் அப்படிங்கிற அர்த்தத்தில் நான் சொல்கிறேன். எனக்கு ரொம்ப வாசிக்க பிடிக்கும். இந்த புத்தகத்தை எதுக்கு நான் மாமாவுக்கு சமர்ப்பணம் செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. பல தடவை சம்பத் மாமாவுடைய வீட்டுக்கு போயிருக்கிறேன். அங்கே நாகர்கோயிலில் உள்ள வீட்டில் நுழைஞ்ச உடனேயே வரவேற்பறைக்கு இடதுபுறத்தில் ஒரு மிகப்பெரிய லைப்ரரி இருக்கும். எனக்கும் அவருக்குமான ஒரு போட்டியின் அடிப்படையில் தான் இந்த புத்தகத்தை அவருக்கு சமர்ப்பிச்சிருக்கிறேன். என்ன போட்டினா, அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த புத்தகத்தில் நுணுக்கமாக ஒரு விஷயமா சொல்லியிருக்கிறேன். ஏன்னா புத்தகத்தை திருடுறது, வாசிக்க இருந்துங்கிறது நான் அந்தரங்கமான விஷயம்னு சொன்னல, அதான் எனக்கு பிடிச்ச புத்தகத்தை நான் திருடணும், அது யார்கிட்ட இருந்தாலும் சரி அப்படின்ட்டு. மாமா வீட்டில் ரெண்டு மூணு தடவை ஒவ்வொரு தடவை போகும்பொழுதும் முக்கியமான சில புத்தகங்களை எடுத்த திருடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறேன். அவர் விடலை. பாண்டிச்சேரிக்கு ஒரு நிகழ்வுக்கு போயிருக்கிறோம். அங்கே ஒரு கையில் ஒரு பெட்டியில் நிறைய புக்ஸ் இருக்குது. அதுல ஒரு முக்கியமான புக்ஸ் எனக்கு தேவைப்படுது, வேணும் அப்போ எனக்கு படிக்கிறதுக்கு. திருடுறேன், முடியல. கரெக்டாக நான் போகும்போது என்ன செஞ்சுட்டாரு, என் பேக்கை செக் பண்ணிட்டாரு. தம்பி இது உனக்கு உள்ளதுல தம்பி, ஏன் இது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டாரு. இந்த போட்டி எப்போ முடியுது, யார் ஜெயிக்கிறாங்கிறத பார்க்கணும். வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் நன்றி.